நீங்கள் ஜியோ சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஜியோ சிம்மில் 2GB வரையிலான இலவசமாக டேட்டா வந்து பெறலாம். எனக்கு பாருங்கள் 1GB add ஆகிருக்கு. டேட் கூட பாருங்கள் 22/2. ஸோ இன்றைக்கி தான் ஆட் ஆகிருக்கு. 7 நாள் இதோட ஒர்க்கிங் டேஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுடைய மொபைல்லையும் அதாவது ஜியோ சிம்லேயும் பார்த்திங்கன்னா இலவசமாக 2GB வரையும் டேட்டா பெறலாம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜியோ சிம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மைஜியோ ஆப் இருந்தால் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லாதவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இருக்கிறவங்க உங்கள் ஆப்பை ஜஸ்ட் அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நமக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபைபர் மியூசிக் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் அப்படியே ஜஸ்ட்டு லெஃப்ட் சைட் தள்ளிட்டே வாங்க. அங்கே நமக்கு என்கேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு எக்கச்சக்கமான ப்ரைஸ் ஆப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம எதை கிளிக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே போன்விட்டா இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு வீடியோ இருக்கும். ஸோ அந்த வீடியோ மட்டும் ஜஸ்ட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்பாங்க, நேம் கொடுத்துக்கோங்க. எகைன் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்பாங்க, அதையும் என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஈஸியான கொஷின் தான் கேட்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக பண்ணணும் கூட அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஓகே, கொடுத்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொஷினுக்கு எல்லாமே எஸ் கொடுத்தாலும் சரி நோ கொடுத்தாலும் சரி உங்களோட விருப்பம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை ஜிபி வந்திருக்கு அப்படிங்கிறத நான் எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னா சேம் அதே போல் பேக் வந்துருங்க. இங்கே லீவ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இதை க்ளோஸ் பண்ணிப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு ஆஃபர் ஸ்டோர் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் ஸ்டோரில் போயிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே my winning இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எத்தனை ஜிபி டேட்டா வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு 1 GB data கொடுத்துருக்கு. இங்கே கிளைம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடனே உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஆட் ஆகிடும் இந்த 1 GB data. நீங்கள் அந்த 7 நாள் ஒர்க்கிங் டேஸில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த ட்ரிக்கு எல்லாருக்கும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இலவசமாக 2 GB வரையும் பார்த்தீங்கன்னா டேட்டா கிடைக்கும். ஸோ ஓகே கைஸ், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பட்டன் தட்டி விட்டு மறக்காமல் இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.